வணக்கங்க. தரமான போர்க்கோம்பை இலவசம். 2 ஆண் 2 பெண் இருக்கு. நம்ம நண்பர் வீட்டில் குட்டி போட்டது போர்க்கோம்பை குட்டியாக பிறந்துருச்சு அப்படிங்கிறதுனால அதை ரோட்டில் விடாமல் அசால்ட்டாக கவனிக்காமல் நல்ல விதமாக அதை கவனித்து, கோம்பை குட்டி போட்டால் எப்படி பிறக்குமோ எப்படி கவனிப்பாங்களோ அதே மாதிரி கவனித்து, கோம்பையை வளர்த்துறதை விட தரமாக நல்லா கொழு கொழு கொழுன்னு வளர்த்தி ஃபஸ்ட்டு முதல்நிலை வேக்சினும் போட்டு இன்றைக்கி வரைக்கும் பராமரித்து அது நல்ல முறையான ஒரு இடத்துல கைகளுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காரு. அவர் மனசு தான் கடவுள். அதனால் இந்த ஆண் கோம்பையும் ஆண் ரெண்டும் பெண் ரெண்டும் இலவசமாக கொடுக்குறோங்க, அன்பளிப்பாக கொடுக்குறோம். கோம்பை என்னென்ன பண்ணுமோ எல்லாமே இதுவும் பண்ணும். கோம்பை வயிற்றுல பிறந்தது இது. பிளாக் மாஸ்க்கு ப்ரௌன் கலரில் இருக்கிறதா கோம்பைங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம நண்பர்கள் கூட ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பதிவு ஏங்க போடுறீங்க, உங்கள் பேர் கெட்டு போயிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. எல்லாத்தோட கோம்பையிலையும் இந்த மாதிரி ஒன்றும் பிறக்கும், இல்லைன்னா வால்லையோ கால்லையோ சின்ன சின்னது ஏதோ ஒரு குட்டிகளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது கோம்பை குட்டி இலவசம்ங்க. இதில் பெண் குட்டி எடுத்துகிட்டு போகிறவங்க இனிமேல் வந்து ப்ரீட் பண்ணாதீங்க. அந்த ப்ரீட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு கருத்தடையை நானே என்னுடைய செலவுலேருந்து இலவசமாக பண்ணி கொடுத்துட்றேன். அன்பு நாய் பண்ணை கூப்பிடுங்க எதாக இருந்தாலும்.